வணக்கம். கிராமங்களுக்கு சீரான மின் விநியோகம் வழங்கும் வகையில் ரூபாய் 26 கோடி மதிப்பில் 110 33 கிலோவாட் துணை மின் நிலைய கட்டுமான பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பேரூராட்சியில் தமிழ்நாடு கிராம சாலைகள் மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 164 லட்சம் மதிப்பீட்டில் 7 வார்டுகளில் உள்ள தெருக்களில் தார் சாலைகள் அமைத்தல் பணிகளை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். துவங்கி வைத்தவுடன் அதனைத் தொடர்ந்து செந்துறையில் 33/11 கிலோவாட் துணை மின் நிலையத்தில் இருந்து மின் விநியோகம் பெற்று வந்த பொதுமக்கள், விவசாயிகள் மற்றும் தொழில்துறை பயன்பாட்டாளர்களுக்கு குறைந்த மின் அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு வந்தனர். இதனையடுத்து தரமான மற்றும் நிலையான மின்சாரம் சேவை வழங்கும் வகையில் செந்துறை பகுதியில் 110/33 கிலோவாட் துணை மின் நிலையமாக தரம் உயர்த்துவதற்கான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். மேலும் இத்திட்டத்தின் மூலம் செந்துறை மின் நிலையத்திலிருந்து மின் விநியோகம் பெற்று வரும் நல்லம்பாளையம், உஞ்சினி, செந்துறை, பிலாக்குறிச்சி உள்ளிட்ட 21 கிராமங்களில் உள்ள சுமார் 14,500 மின் நுகர்வோர்களுக்கு பயனளிக்கும் வகையில் ரூபாய் 26 கோடி திட்ட மதிப்பீட்டில் இத்திட்டத்தினை போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்டம்.
அதுலேயே கேமரா எடுக்காங்க.